என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த புதிய நாளை நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு சேர்ந்து ஜெபிப்போம். அவருடைய அருளும் அமைதியும் நமக்கு கிடைக்க அவரிடம் மன்றாடுவோம். இந்த ஜெபம் ஒவ்வொரு நாளும் நம்மை அமைதியிலும் அருளிலும் வழிநடத்தும். நாம் விழிக்கும் ஒவ்வொரு காலையிலும் ஆண்டவர் இயேசுவின் திருக்கரம் அவருடைய தொடுதலால் இந்த நாளை ஆரம்பிக்க அவரிடம் மன்றாடுவோம். நமக்காகவும் நம் குடும்பங்களுக்காகவும் நம்மளுடைய பிள்ளைகளுக்காகவும் பிரச்சனைகளிலிருந்து விடுபடவும் ஜெபிப்போம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். அன்பே உருவான இயேசுவே, இன்றைய நாளை ஆரம்பிக்கின்றோம். உம்மோடு சேர்ந்து எங்கள் கண்கள் திறக்கும்போது முதலில் நினைவாக வருவது நீங்களே. உம் அன்பு இல்லாமல் ஒரு நிமிஷமும் வாழ முடியாது ஆண்டவரே. உங்கள் அடைக்கலத்திலே நாங்கள் கண் விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் பாவம் செய்யாமலும் இருக்க வேண்டிக் கொள்கிறோம். இயேசுவே, உம் அன்பிற்காகவும் பாவிகள் மனம் திரும்பவும் மாசற்ற இருதயத்திற்கு எதிராக செய்யப்படும் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் இந்த நாளை முழுவதும் உமக்கே ஒப்பு கொடுக்கிறோம். படுக்கையில் நின்று எழுந்தது போல பாவத்திலிருந்து எழுந்து மறுபடியும் பாவத்தில் விழாதபடி எங்களை காத்தருளும் ஆண்டவரே. இயேசு தெய்வமே, நாங்கள் செய்யும் குற்றங்கள் எல்லாம் நீங்களே பரிகாரம். அடியேன் இன்று செய்யும் ஜெபங்களையும் கிரியைகளையும் துன்பங்களையும் வருத்தங்களையும் அச்சிஷ்ட கன்னிமரியாவின் வழியாக உமக்கே அர்ப்பணிக்கின்றோம். இந்த நாளில் நாங்கள் ஒப்பு கொடுத்துள்ள சகல கருத்துக்களையும் உம் பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவே, எங்கள் குடும்பத்தாரை எல்லா தீங்குகளிலிருந்து காத்தருளும். நோயில் வாடுவோருக்கு குணம் தந்தருளும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை தந்தருளும். மன அழுத்தம், கடன், துன்பம் அனுபவிப்பவர்களுக்கு உம் அமைதியையும் ஆறுதலையும் தந்தருளும். மாணவர்களுக்கு அறிவு வெளிச்சம் தந்தருளும். மருத்துவ பணியாளர்களுக்கு உம் அருள் கிடைக்க அருள் புரியும். ஒவ்வொரு வீட்டிலும் உம் சாந்தி நிலைக்கட்டும் ஆண்டவரே. இன்றைய நாள் முழுவதும் எங்கள் கண்கள் உம்மை நோக்கட்டும். எங்கள் நாவால் இனிமையான வார்த்தைகள் வெளிவரட்டும். எங்கள் கைகள் நல்ல செய்கையில் நிறையட்டும். எங்கள் இதயம் பாவமில்லாமல் தூய்மையாய் இருக்கட்டும். அருள்மிகு இயேசுவே, இந்த நாளை உமது கைகளில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் வீட்டில் அமைதி நிலைத்திருக்கட்டும். எங்கள் இதயத்தில் உம் அன்பு நிலைத்திருக்கட்டும். எங்கள் வாழ்வில் உம் அருளால் வழிநடத்தட்டும். ஆமேன்.
பரலோகத்தில் இருக்கின்ற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனைக்கு விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்தாவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பு இறைமக்களே, இந்த காலை நேர ஜெபம் உங்கள் மனதை அமைதியாக்கும், உங்களுடைய இதயங்களை சமாதானமடைய கிருபை செய்யும். இறைவனுடைய அருளும் ஆசீரும் இன்று முழுவதும் உங்களோடு இருக்கும். இயேசுவின் அன்பு இன்றும் என்றும் உங்களை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அவர் திருக்கரம் உங்கள் குடும்பத்தையும் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் வாழ்க்கையையும் ஆசீர்வாதமாக மாற்றும். எடல்மேரி சேனல் வழங்கும் இந்த மார்னிங் ப்ரேயரை உங்கள் நாள் முழுவதும் அமைதியும் நம்பிக்கையும் ஆசீர்வாதம் ஆகியவற்றை இயேசு கிறிஸ்துவின் வழியாக உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. ஆகவே மக்கள் அனைவரும், உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் பயன்பெற பகிருங்கள். இறைவன் ஆசீர் என்றும் உங்களோடு இருக்கட்டும். சேசுமரி சூசை துணை எங்களை ரட்சியும். அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. God bless you to all.